தம்பி பேர் அன்னைக்கு எழுதிக்கலாம். எல்லாம் அப்படியே கூட எழுதிடுங்க கீழே.
ఏ కొంచెం నిలిరా.
నేనా?
ఆ పిల్లని నిలి, ఆ పిల్లని పిలిట్లా.
బయట బయట చేసుకోవాలి.
మా బయట నిలండి.
சாப்பாடு டிஃபன் செய்யணும்.
ஆமாம், டிஃபன் செய்யணும். ஒரே வெளிச்சமாக இருக்குது. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருக்கோம் நம்ம. ஒரே பொட்டு இஷ்டத்துக்கு பயங்கரமாக போயிருக்கேன். இந்தா கேமராவை பிடி, கேமராவை காட்டு எங்களை.
வாங்க.
யாரும் ஓம் சக்தி சொல்றது ஒன்றும் சொல்றது அமைதியா இருக்கிறது.
அம்மா அம்மா அம்மா.
Happy new year.
மத்தியானம் சாயந்தரம் தான் வருவோம் நாங்களாம். இல்ல, முடிஞ்சா வருவோம், இல்லைன்னா சாயந்தரம் தான் வருவோம் நாங்க கூட. சாயந்தரம் தான். சாயந்தரம் தான்.
கேமரா இது மறந்துடுவேன்.
இவ்வளோ பெருசா போட்டீங்க, எப்படி இப்படி மாத்திட்டீங்க?
ஆ, எப்படி மாத்துனீங்க?
போடுவாங்க. நான் எனக்கு கூட அந்த மாதிரி இல்லை, அது ஒன்றும் இப்படி கழுத்துல செயின் போடுற மாதிரி போட்டு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஜோதி, ஓம் சக்தி பராசக்தி. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அழகான மாலை வணக்கம். Thank you. எப்படி இருக்கீங்க ஜோதி கலைக்குழு? மோகன் தம்பி, இன்னைக்கு வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எப்போதுமே எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். இந்த வருஷம் இவ்வளோ வருஷம் எப்படி எப்படி இருந்துச்சோ தெரியாது நம்மளுக்கு. இந்த வருஷம் எல்லாருக்கும் இனிதே நடக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுளை. ஓம் சக்தி பராசக்தி. ஆமா, சண்டே போறோம் நாங்க கோயிலுக்கு. இன்னைக்கு சாமி காட்டுறேன், சாமியை மூடிடுவாங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாரும் சாமி கும்பிட்டுக்குங்க. எங்க ஊர் ராஜீவ்காந்தி நகர் சாமி.
ஓம் சக்தி பராசக்தி. முத்துமாரி அம்மன், ஆவடி சிஆர்பிஎஃப் ராஜீவ்காந்தி நகர், அங்கே தான் இருக்கோம் நம்ம. பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயருக்கு வந்து பூஜை பண்ணியிருந்தாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. நம்ம துர்கை அம்மன். எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? ஓம் சக்தி பராசக்தி. நான் சாப்பிட்டேன். <laughs> நலமா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சுல எல்லாரும் பார்த்து. மோகன் தம்பி வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தம்பி. சகோ என்ன உங்களுக்கு தான் நான் பிளஸ் பண்றேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். சகோ என்ன பிளஸ் பண்ணுங்க சகோ அப்படின்றாங்க. கண்டிப்பா. மணிகண்டன் தானே, பேர் மறந்து போச்சு. அதனாலதான் ஜோதி கலைக்குழு அப்படின்னு ஞாபகம் மறதி அதிகம் ஆயிடுச்சு. ஆனா ஞாபகம் வச்சிருப்பேன், பேர் தான் எனக்கு ஞாபகம் மறதி ஆயிடுச்சு. அஹ் இந்த ஆண்டு வந்து அனைவருக்கும் மட்டும் இல்லாம அஹ் முதியோர்களை நம்ம தேடி போய் உதவி பண்ணுவோம்ல, இந்த முதியோர்களையும் காப்பாத்தணும் அப்படின்ற இந்த ஆண்டு வந்து ரொம்ப நல்ல ஆண்டா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். <laughs> மிஸ் you சகோ, மிஸ் you, miss you. உடம்பு சரியில்லை, அதனாலதான் நான் வந்து நேரலை வரல, ஃபங்க்ஷனுக்கும் போகல, திருச்சி திருச்சிக்கும் போகல. பட்டையை பாருங்க, இடம் காலியா இருக்குன்னு ஃபுல்லா பூசாரியை வச்சு விட்டாங்க. ஃபுல்லா எல்லாம் எல்லா இடத்தையும் கவர் பண்ணி வச்சிருக்காங்க. லைனா விட்டா போயினே இருப்பாங்க போல. மணிகண்டன் ஞாபகம் இருக்கு, கரெக்டா சொல்லிட்டேன் பாத்தீங்களா? அதான் ஞாபகம் வச்சிருப்பேன், மறந்து போயிடும் சில டைம்ல. மணிகண்டன், ஆஹ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எப்போதுமே மகிழ்ச்சியுடன் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். இவ்வளவு நாள் எப்படி இருந்ததா நம்மளுக்கு தெரியாது. ஆஹ் இந்த ஆண்டு ரொம்ப புதுமையாவும் புதிய மனிதர்களோட புதிய நண்பர்களோட உங்களோட கலைக்குழு வந்து ரொம்ப மிகப்பெரிய லெவல்ல வந்து வரணும் அப்படின்னு நான் வணங்குறேன், வாழ்த்துறேன். நிறைய இந்த கலையை நீங்க கொண்டு போறீங்க. உங்களோட கலை வந்து மென்மேலும் வந்து வளரணும், அதுதான் என்னோட ஆசை. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பறையாட்டம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுப்புற கலைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள கூட எல்லாம் பயணங்கள் போறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு ஸ்டேஜ்ல ப்ரோக்ராம் பண்ணாலும் நான் முதல் ஆளா போய் அவங்களுக்கு இறங்கி வந்தோடனே ஃபர்ஸ்டா போய் நான் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பேன் எப்பவுமே. அது எனக்கு அவங்களோட கலைக்கு நான் கொடுக்குற மரியாதை. உங்களுக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். வாழ்த்துக்கள். வாங்க வினோராமன், வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புத்தாண்டு வாழ்த்துக்கள். வணக்கம் பிரபாவதி சிஸ்டர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்றாங்க. வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? சுப்பிரமணியன் நல்லா இருக்கீங்களா?
Happy new year, happy new year அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். சாமி கும்பிட வந்திருக்கோம் இன்னைக்கு. நான் வந்து காலையிலேருந்தே உங்ககிட்ட எல்லாருக்கும் அ இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும்னு நான் வெயிட் பண்ணியிருந்தேன். இப்பதான் வந்து வந்துட்டேன். ரொம்ப நன்றி சகோ. Thank you சகோ அப்படின்றாங்க. நன்றிகள் எதுக்கு? மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களுமே போதும். வினோராமன், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். குமார் வணக்கம் Kumar. Happy new year. Thank you. கொஞ்சம் வந்து லைன் தெரியல. அதனால பேர் படிக்கலன்னு கோச்சுக்காதீங்க. அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். அ எப்போதுமே நான் ஒண்ணே ஒண்ணு தான் நான் சொல்லுவேன். நம்ம இப்ப இருக்கிற மாரியே எல்லா ஆண்டும் நம்மளோட ஒரு ஒரு ஆண்டுகளும் வந்து ஒரு ஒரு புதுமையான மனிதர்களோட நம்மளோட அ பயணங்கள் ஏற்படும். அதுல வந்து நெறைய வலிகளோட பயணங்கள் இருக்கும். மகிழ்ச்சி மட்டும் என் வாழ்க்கை கிடையாது. மகிழ்ச்சியா இருக்கிறது அடுத்து வலிகளோட அடித்தளம் அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்பவுமே வந்து நெறைய கஷ்டங்கள் தாண்டி தான் நம்மளுக்கு மகிழ்ச்சி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முதல்லயே நம்மளுக்கு கஷ்டங்கள் அதிகரிச்சுட்டே இருந்துச்சுன்னா, கண்டிப்பா ஒரு நாளைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்ல மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை வரும் அப்படின்றது தான் என்னோட நம்பிக்கை. எப்பவுமே அப்படிதான் சொல்லுவேன். நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படின்னா, நான் அந்த மகிழ்ச்சிய ரொம்ப கொண்டாடவே மாட்டேன். ஏன்னா, அ அதை தாண்டி வலிகள் வந்து அடுத்து நம்மளுக்கு வரப்போகுது அப்படின்றத நான் அந்த மகிழ்ச்சியிலேயே கூட அந்த நொடிகள் வந்து நான் நெனச்சு பார்ப்பேன். அதுதான் மாற்றங்கள் உருவாகும். அந்த மாற்றங்களோட இந்த புத்தாண்டு வந்து நெறைய இந்த சமூகம் சார்ந்து நெறைய முதியோர்கள, ரோட்டோரம் இருக்கிற முதியோர்களும் நெறைய பேர வந்து நம்ப காப்பாத்தி, இன்னும் நெறைய பெரிய லெவல்ல வந்து நம்மளோட கடமைகள ஆற்றணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இனிய வணக்கம். வணக்கம், வணக்கம். வாங்க கிருஷ்ணகும் கிருஷ்ணாவா? உங்களோட இது இல்லாத ஸ்பேனர் இல்லாததுனால எனக்கு தெரியல கொஞ்சம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
Krishna happy new year. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
விநாயகர் பாரு மச்சான்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy new year.
இந்த பாரு, சுத்தாத, என்ன பாரு, சுத்தாத.
குமாருன்னு படிச்சுட்டேன். அந்த எழுத்தே எனக்கு தெரியல. ப்ரொஃபைல் வச்சு தான் நான் இப்ப பார்த்தேன். உடம்பு பரவாயில்லையா? இப்ப கொஞ்சம் பரவால்ல, பரவால்ல. நல்லா இருக்கேன். Krishna happy new year. Arul Jothi வாங்க, வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அருள் ஜோதி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலிருந்து உங்கள சந்திக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்பதான் வந்து கோயில் காலையிலேருந்து பூஜை, வேலை அந்த மாரி இருந்துச்சு. ஆ இன்னைக்கு நெறைய பதிவு போடணும் அப்படின்னு நான் நெனச்சேன். ஒரு பதிவும் நான் உங்களுக்காக உங்களுக்கானது இன்னைக்கு நான் டைம் ஒதுக்கவே இல்ல. அ இந்த பத்து நாளாவே வந்து உங்களுக்கான டைம் நான் குடுக்கவே இல்ல. எனக்கான ஒரு கடமைகள வந்து நான் செய்யவே இல்ல. வாங்க, வாங்க மரப்பிரியர் அவர்களே! அவார்டு ஃபங்ஷனு இரவு ஒன்பது மணிக்கு வர இருந்தேன். அப்படியா? நான் வரலையே! எனக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டதுனால நான் அவார்டு ஃபங்ஷன் வர முடியல. சாரி மரப்பிரியன் அவர்களே. மாலை மாலை போட்டிருக்கீங்க. ஆமா, இப்ப தான் போட்டேன். இன்னைக்கு தான் போட்டேன். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க அருள் ஜோதி. தேங்க்யூமா. ஆ கணேஷ், thank you Ganesh. புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கும். கிருஷ்ணா உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நீங்க ஃபங்ஷன் வந்து எனக்கு அந்த மூச்சு திணறல் மாரி வந்துடுச்சு எனக்கு. அதனால நரம்புல ஊசி போட வேண்டியதாயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு புகை வைக்க வேண்டியதாயிடுச்சு. அதனால தான் என்னால வந்து ஃபங்ஷனுக்கு வர முடியல. வேற ஒண்ணும் இல்ல. கண்டிப்பா அடுத்து நம்ம பார்க்கலாம். <laughs> Happy new year ma'am. அதனால கண்டிப்பா நம்ம வரோம். கணேஷ் எந்த ஏரியா? கணேஷ் வந்து வண்டியில சுத்திட்டே இருப்பாரு. <laughs> Award ஃபங்ஷனுக்கு வர முடியல.
Happy new year.
<laughs> கூட்டமே இல்லன்னு சொன்னாங்களா? அவார்டு ஃபங்ஷன்ல கூட்டமே இல்லன்னு சொன்னாங்க. அப்படியா? தெரியல. ஆனா நெறைய அவார்டு வந்து அப்படியே வேஸ்ட்டா நெறைய பேர் வரேன் வரேன்னு சொல்லிட்டு நெறைய பேர் வராம விட்டுருக்காங்க. அதையும் சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. நானே அந்த தப்பு பண்ணிட்டேன். எனக்கு முடியல. இல்லன்னா நான் கண்டிப்பா போயிருப்பேன். ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய். ஆ நீங்க வராதது காரணமா. ஆமா, ஆமா. ரொம்ப முக்கியம். நீங்க இருக்கீங்க பாரு. திருச்சி வந்த திரும்பி விட்டேன். அப்படியா? ஃபங்ஷன் போகல. ஏன் போகல? போக வேண்டியது தானே. ஏன் கணேஷ் பண்ணீங்க? போயிட்டு வந்திருக்கலாம்ல. நான் சோழவந்தான். ஆமா, அவங்க சோழவந்தான். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா சகோ? <laughs> டேப்லெட் போட்டேன். போட்டேன். டேப்லெட் போட்டேன். புத்தாண்டு வாழ்த்துக்கள் லட்சுமி லட்சுமணன் வாங்க. எல்லாருமே காத்துட்டு இருந்திருப்பீங்க. சாரி, என்னை மன்னிச்சுக்குங்க. நீங்க எல்லாருமே எனக்காக காத்திருந்திருப்பீங்க. நான் வரல. அதனால யாரும் கோச்சிக்காதீங்க. சரியா? ஐநூறு ரூபாய் கேட்டாங்களாம். எதுக்கு ஐநூறு ரூபாய் கேட்டாங்களாம்? திருச்சி ஃபங்க்ஷன் போனீங்களா? இல்ல போகல, நான் போகல. மன்னா மன்னாடி மங்கலம் என் சொந்த ஊர். ஐநூறு ரூபாய் எதுக்கு கேட்டாங்க? அந்த மாதிரிலாம் ஐநூறு ரூபாய்லாம் யாருக்கும் கொடுக்க வேண்டியதே இல்லை. ஃபங்க்ஷன் நடத்துறவங்களே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆமா. Thank you. உங்க பேர் அறிமுகப்படுத்திக்கங்க. புதுசா வந்த நண்பர்கள் யாரா இருந்தாலும் உங்க பேர் சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம். வாங்க ரபீக், வாங்க. வணக்கம் ரபீக், எப்படி இருக்கீங்க? அக்கா இரவு வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரபீக். Thank you, தேங்க்யூப்பா. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்பட்டேன். ஆகையால் திரும்பி வந்து விட்டேன். அப்படியா? சரி சரி. செவன்த் லைக்கா? Thank you Lakshmi Narayanan. வாங்க வாங்க, வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹலோ சொல்லியிருக்கீங்க. உங்க பேர் அறிமுகப்படுத்திக்கிங்க. அதுல வந்து சின்ன எழுத்தா இருக்கு, என்னால படிக்க முடியல. சரிங்களா? ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. Lakshmi Narayanan thank you. Cholavandan தாண்டி மன்னாடி மங்கலம்.
ஹாப்பி நியூ இயர் சொல்றாங்க மகாதேவி. வாங்கம்மா வாங்க, எப்படி இருக்கீங்க பாப்பா? எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி நியூ இயர்டா செல்லம். மகாதேவியோட அவங்களோட பாப்பா பேத்தி பேசுறாங்க. ரபிக் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஹாய் ஆண்டி அப்படின்றாங்க மகாதேவி. ஹாய்மா, வணக்கம். எப்படிம்மா இருக்கீங்க? மருத்துவம் மருத்தூர் எப் மருவத்தூர் எப்ப போறீங்க? இந்த சண்டே போறோம். Sunday Sunday. சத்தியமா ஆ? சக்தியா இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Thank you, thank you Lakshmi Narayanan, thank you. Aadhi Parasakthi கோயில். டேய் காப்பிரைட் வரும்டா. ஏன்டா என் பின்னாடி ரேடியோ வச்சு சுத்துற? ஆதி பராசக்தி கோயில் மாலையா? ஆமா ஆமா, அங்கதான் போட்டிருக்கோம். இது வந்து பன்னெண்டாவது வருஷம். அ பத்தாவது வருஷம் முடிஞ்சாலே எல்லோ கலர் சேலை கட்டுவாங்க. அதனால அந்த மாலை போட்டிருக்கேன். <laughs> உடம்பு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. ஆமா கணேஷ். உறவுகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எண்ணம் போல் வாழ்க்கை இப்படி இசையின் காதல்னா ஆமா. லட்சுமி நாராயணன் எப்படி இருக்கீங்க? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ப்பா. நைட்டு அங்க பவானி நேரலை போனீங்கன்னா கேட்டேன்னு சொல்லுங்க. புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சேன்னு சொல்லுங்க.
அங்கெல்லாம் இல்ல.
தைப்பூசத்துக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்களா லட்சுமணன்? சரி சரி. நான் மருத்துவ நான் மருத்துவர், தைப்பூசத்துக்கு மட்டும் போவேன். ஓ அப்படியா, மருவத்தூர் போவீங்களா? சரி சரி. இந்த வருடம் அனைவருக்கும் நல் ஏய் யார்ரா அது? ஏன்டா அப்படி பண்ற? <laughs> ரேடியோ போட்டா காப்பிரைட் வரும்டா. அப்படி போடா எத்திட்டு. இந்த வருடம் இந்த வருடம் நல்லா வளர்ச்சி பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை ஆஹ் வணங்குகிறேன் அப்படின்றாரு. Thank you thank you Rafiq தம்பி. சிறப்பு சகோதரி, நான் நலமாக உள்ளேன். நீங்க நலமா? நானும் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேட்டேன்னு சொல்லுங்க எல்லாரையும். கிருஷ்ணா சாப்பிட்டீங்களா எல்லாரும்? கணேஷ் சாப்பிட்டீங்களாப்பா? மணிகண்டன் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என் புத்தாண்டெல்லாம் எப்படி போச்சு? சிறப்பா போச்சா? இந்த ஆண்டுக்கு நிறைய பதிவு நான் சொல்லணும்னு நினைச்சேன். இன்னைக்கு என்னால என- எனக்கு உடம்பு முடியாததுனால இந்த ஒரு வாரமாவே நான் வீடியோ பண்ணவே இல்லை. ஒரு வீடியோ கூட உங்களுக்கு வாழ்த்து கூட நான் போடவே இல்லை. அதனால இன்னைக்கு நான் ஒரு ஒரு பதிவு, உங்களுக்கான ஒரு பதிவு. அஹ் எப்பவும் சொல்ற மாதிரி தான் நான் ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னு இல்லாம, நம்ம வந்து அது சொல்றது வந்து அஹ் போன வருஷம் பாத்தீங்கன்னா நம்ம அஹ் முதியோர்கள் எல்லாம் கொஞ்சம் கம்மியான பேர் தான் நம்ம வந்து அ காப்பாத்தி ஹோம்ல சேர்க்கறது, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வந்து செயற்கை காலை பத்தி நான் வந்து அப்பதான் வந்து ஒரு முயற்சி எடுத்தேன். அடுத்த ஆண்டுக்குள்ள நான் வந்து இத வந்து சாத்தியம் ஆகுமா அப்படின்னு நெனச்சேன். அது என்னால வெற்றிகரமா என்னால பண்ண முடிஞ்சது. நெறைய பேருக்கு செயற்கை கால் ஏற்பாடு பண்ணி தர முடிஞ்சது. அது என்னோட வெற்றி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நான் என்னோட வெற்றி தான் அது. முதியோருக்கான ஒரு தேடல். அடுத்து வந்து செயற்கை கை, அதுக்கான முயற்சியில நான் ஈடுபட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம இதையும் தாண்டி நிறைய முதியோர்கள் ஏன் ரோட்டோரமா வந்து அ நம்ம வந்து எல்லாரையும் ரோட்டோரமா பார்க்குறோம் இல்லைங்களா? அதெல்லாம் எதனால நடக்குது அப்படின்னா அதை தடுக்க முடியாது. ஆனா முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம மனித உரிமையில வந்து நம்ம அதுல வந்து நம்ம சேர்ந்தோம்னா கொஞ்சம் நிறைய ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட லாயர்லாம் சேர்ந்து ஒரு மனித உரிமை அதுல வந்து சேர்றதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். எங்க இருந்தாலும் நம்ம தட்டி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அது. அஹ் கண்டிப்பா அதுல நம்ம அடுத்து நம்ம சேர்ந்து ஒரு ஐடி கார்டு வாங்கிட்டு அஹ் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் நம்ம சிறப்பா நம்மளோட சமூக சேவை நடத்த போறேன் அப்படின்ற மகிழ்ச்சியுடன் இந்த வருஷத்துல இந்த ஆண்டு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கட்டும். முதியோருக்கான தேடல் வந்து இன்னும் தேடிட்டே இருக்கேன், முடிவுகள் இல்லாம. அது முடிவுக்கு வரணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கமும் என்னோட எண்ணமும். அதுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். ஆஹ் உங்கள் உங்கள் உங்களை தவிர வேறு யாரும் எனக்கு தெரியாது. அவார்டு ஃபங்க்ஷன் ஆகையால் உள்ளே விட விடவில்லை என்றால் என்ன செய்ய? அப்படியெல்லாம் கிடையாது. ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்க போயிருந்தா சொல்லியிருந்தா நான் ரெண்டு பேர் என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாம நான் எவ்வளோ கஷ்டப்பட தெரியுமா? ரொம்ப அரேஞ்ச் பண்ணி அவங்கள பார்த்து அனுப்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. நீங்க இருந்தீங்கன்னா அவங்க கூடவே இருந்திருக்கலாம் தெரியுமா? லட்சுமி நாராயணன் சகோ நலமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் அவரு பேரே எனக்கு தெரியல, என்னவோ எழுதுறாரு, எனக்கு தெரியல. அப்புறம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கே கே ப்ரோ இனிய மாலை வணக்கம், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க லட்சுமி நாராயணன். இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்த்தேன் உங்க தொண்டு சூப்பர் அப்படின்றாங்க நம்ம மரப்பிரியர். லைவ்ல இருந்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க மரப்பிரியர். லைக் உண்டேன் சகோதரி, வாங்க வாங்க. ரஞ்சித்தன் ரஞ்சித் தம்பி சாரி என்னால வர முடியல திருச்சிக்கு, நான் சாரி கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாரையும் பார்த்தது இன்னைக்கு. கே கே சேகோ வணக்கம் அப்படின்றாங்க நம்மளோட ரஞ்சித் தம்பி. நம்ம வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு கோயில் மூடுறதுக்கு முன்னாடி நம்ம கிளம்பிடலாம் சரியா? துர்கை அம்மன் இவங்க.
இங்க வந்து மாலை போடுவோம். நாங்க எப்பவுமே மாலை போடுவோம். முத்துமாரியம்மன். இந்த ச பார்த்தீங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர். பஞ்சமுக ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா நம்ம தான் கோயில் கட்டி பிரதிஷ்டை பண்ணி நம்ம இந்த சாமியை கட்டினது. இது வந்து ரெண்டு வருஷம் ஆக போகுது. இதோட இதோட ரெண்டாவது பிறந்த நாள் வந்துடுச்சு நம்ம ஆஞ்சநேயருக்கு. அப்போது நாங்கள் வந்து கட்டினது கோயில் வந்து நம்ம சிலை வந்து வடிவமாக்கி நம்ம ஃபேமிலி சார்பில் நம்ம வந்து வச்சுருக்கோம் அந்த கட்டி. ரொம்ப பிளஸ்ஸிங் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். பஞ்சமுக ஆஞ்சநேயர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாப்பி நியூ இயர்க்கா.
நீங்க தான் யாரும் மொட்டை அடிக்க
அப்படியா?
Same to.
Thank you.
மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
என்னக்கா?
மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கொஞ்சம்.
ஆ எடுத்துக்கோ. கேக்கு சகு ஃப்ரூட்ஸாக கொடுக்குறாரு. நான் எப்பவுமே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுப்பாரு எல்லாருக்கும். Thank you அண்ணா. அப்புறம் வந்து மரம் பிரியன் சகு கிருஷ்ணா என்ன சாப்பிட்டீங்க? இதுதான் எங்கள் கோயிலோட வடிவமைப்பு. நல்லாயிருக்கும். எங்கள் கோயிலோட வடிவ அமைப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஹை. மனிதனுக்கு பிடித்ததால் பூலோகத்தில் உலாவி வர வரலாம். கடவுளுக்கு நலம் ரொம்ப பிடிக்கும் என்றால் என்ன ஆகும்? <laughs> ஆமா ஆமா. ரஞ்சித் சகோ புத்தாண்டு வாழ்த்துக்கள் மரப்பிரியர் சொல்றாங்க. ஓகே, முடிச்சிடலாமா நேரலை? உங்களை எல்லாரையும் சந்திச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. எல்லாரையும் சந்திச்சு இன்னைக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரலை முடிக்கிறேன். Krishna bye, thank you thank you. எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. இன்னைக்கு புத்தாண்டு, இன்னைக்கு வந்து நேரலை உங்களை எல்லாரையும் சந்திக்க முடியாதுன்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். Happy new year. Thank you thank you தேங்க்யூம்மா, thank you தேங்க்யூம்மா, thank you. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க எல்லாரும் வந்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. குட்டன். ஓய் ஜோதி, வாமா வாமா. எப்படிம்மா இருக்க? எவ்வளோ நாள் ஆயிடுச்சு வந்து. அந்த பேர் படிக்கிறதுக்கு தான் நான் கொஞ்சம் தள்ளி எடுத்துட்டு போனேன் அந்த கேமராவை. கண்ணு வந்து ரொம்ப கிட்ட தெரியல எனக்கு. எப்படிம்மா இருக்க ஜோதி? நல்லா இருக்கீங்களா? Happy new year. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போன வருஷம் கூட நம்ம இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஹாப்பி நியூ இயரோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்து நேரலை போடும்போது சந்திச்சோம் நம்ம. இல்ல? ரொம்ப சந்தோஷம். நலமா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? மரப்பிரியன் சகு மகிழ்ச்சி அப்படின்றாங்க ரஞ்சித் தம்பி. Thank you தேங்க்யூமா, thank you. சாப்பிட்டீங்களா ஆண்டி? இன்னும் சாப்பிடலடா. நீ சாப்பிட்டியா?
நேரலை முடிச்சிடலாமா? இன்னைக்கு வந்து நேரலை இதோட முடிக்கிறேன். ஜோதி ரொம்ப மகிழ்ச்சிம்மா, நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். ம். மரம் ஹாய் ப்ரோ அப்படின்றாங்க. நம்ம ஜோதி வந்திருக்காங்க. அ இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி இத்துடன் இந்த நேரலை முடிச்சிடுறேன். கோச்சிக்காதீங்க. நம்ம வந்து இன்னைக்கு கோயில்ல இருக்கோம். அதனால நேரலை முடிச்சிடுறேன். வாத்து கூட்டம் உங்களுக்கு தெரியுமா? உங்க சிஸ்டர் ஆமா. என்னோட தங்கச்சி அவங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்றாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம போன வருஷம் சந்திச்சோம்னு நான் நெனைக்கிறேன். இல்ல? அதோட இப்பதான் சந்திக்கிறோம். என் தங்கச்சி பாங்க கணேஷ் எங்க தங்கச்சி அவங்க. பார்த்து உஷாரா இருங்க. சரியா? <laughs> சரிம்மா. ஓகே. ரொம்ப மகிழ்ச்சி உங்கள எல்லாரையும் சந்திச்சது. இல்லம்மா இன்னும் சாப்பிடல. சாப்பிடணும். நீ சாப்பிட்டியாடா செல்லம்? நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். ஹாப்பி நியூ இயர் அன்னைக்கு உங்கள எல்லாரையும் சந்திச்சது. ஓகே. Thank you. மனிதம் காத்து வாழணும் நம்மளோட சேனல்ல இந்த நேரலை இத்துடன் முடிக்கப்படுகிறது. அடுத்த நேரலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ரமேஷ் பிரபாவதி. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் முடிவுகள் இல்லை, எல்லையும் இல்லை அப்படின்னு நான் முடிக்கிறேன். Thank you. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓகேம்மா. பாய். கிருஷ்ணா பாய். மரப்பிரியர் bye. Okay. Thank you. Bye bye.